நம்ம ஜாதியில தான் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுவோம். நம்மளும் நம்ம ஜாதி அடிப்படையில நம்ம இருக்கிறது தான் கரெக்ட். ஆடு மாடு மாதிரி ஆயிடலாம்.
ஆடு மாடு ஜாதி பார்ப்பீங்களா?
ஆடு மாடு பார்க்காதுடா, பெத்த தாயா இருந்தாலும் என்ன செய்யும்? அதுக்காக நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது யாரும்.
சரி, மாடுமே ஜாதி உண்டு, ஆனா பால் குடிக்கிறீங்களா?
சரி சரி.
என்னத்திலையும் கொடுக்கறதா இருந்தா ஆடு மாடு மாதிரி ஆயிடலாம்.
திருநெல்வேலி, ஆமா ஆமா, திருநெல்வேலியில அப்ப கண்டிப்பா ஜாதி பார்க்க தானே செய்யும்.
பாப்போம், நாங்கெல்லாம் பாப்போம்.
ஐயா, அதே ஜாதி பாப்பாவில்ல.
நாங்க பாப்போம்.
அருவா அவங்களுக்கு தேசிய பொருள் என்ன? அவங்களுக்கு ஊருக்கு அடையாளமே அருவா தான். இந்த சாதி வேணும்னு யாரு சொல்ற தெரியுமா? படிப்பறிவு இல்லாததான் சொல்லிட்டு கிடக்கான்.
படிப்பு நீங்க
உண்மையிலே சொல்றேன், படிப்பறிவு இல்லாதவன் தான் சொல்லிட்டு கிடக்கான் சாதி வேணும்னு. இந்த படிப்பறிவு உள்ளவங்க ஜாதி வேணும்னு சொல்ல மாட்டீங்க அவளே.
எந்த பிள்ளையும் கூட்டிப்போம், உங்க அப்பா உங்க அம்மா வேற ஜாதியில கட்டுவாங்களான்னு நீங்க கேட்டு.
உங்களால் சாதி பார்க்காமல் திருமணம் செய்ய முடியுமா? முடியும்.
எங்க அப்பா அம்மா கன்னியாகுமரி தான்.
கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில எப்படி ஜாதி பார்க்காம?
அவங்க பாத்துருப்பாங்க, நான் பார்க்க மாட்டேன்.
நீ பார்க்க மாட்ட, நீ பெரிய ஆளு மக்கா.
என்னுடைய மேரேஜ்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க என்ன?
நாங்கெல்லாம் ஜாதி பார்க்க. எங்க அம்மா முஸ்லீம், என் தம்பி கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கான்.
ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஒரு ஆபீஸ்ல போய் கேட்கும் போது, அதாவது வீட்டுக்காரர் என்ன ஜாதி அப்படின்னு தானே கேக்குறாங்க.
கேக்குறதே தப்புன்றப்பா.
கவர்மெண்ட்ல இருந்து ஜாதி எடுக்கும்.
முகமது ஹுசைன். ஓகே. முஸ்லீம்கள் வந்து கல்யாணம் பண்ணும்போது ஒரு ராவுத்தர், மரக்காயர், லெப்பை இப்படின்னு அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது பாக்குறாங்களா இல்லையா? பாக்குறது இல்ல.
எங்க ஏஜ்ல இல்ல, மேபி இதுக்கு முன்னாடி
உள்ளவங்க பாத்துருக்கலாம், பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப யாரும் பாக்குறது இல்ல. Very good. சாதின்னு ஒரு கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் உயிர்ப்போடு இருக்குது இல்லையா? நான் கேட்கிறேன், இனிமே இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வேண்டாம் தான்.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம்னு ஒரு வரும்பொழுது சாதி பார்க்காம கல்யாணம் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா. அவனுக்கு என்ன பிடிக்குதோ அது போதும்.
Very good, very good.
அவன் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது போதும். நம்மளுக்கு வந்து ஆமா.
கோமதி சங்கர். இவங்க உங்க வீட்டம்மா.
ராஜலட்சுமி. ஆமா.
ஓகே, ராஜலட்சுமி. நீங்க கல்யாணம் பண்ணும் போதே சாதி பார்க்காம தான் பண்ணீங்களா? வா, பாராட்டுறேன். ஆனா நீங்க பேசுறத பார்த்தா தென்னிந்தியா, அங்க தென் தமிழ்நாடு மாதிரி தெரியுது.
தென்காசி. வந்து நாகர்கோயில்.
நாகர்கோயிலா? நாகர்கோயில் எங்க மகா?
இல்ல, அது உங்களோட தான் எனக்கு தெரியும், அதனால பார்த்தேன். நான் Facebookல ஒரு ரெண்டு டைம் என்னமோ பார்த்திருக்கேன்.
சரி சரி சரி, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா? இனிமேல் இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா?
சாதி நம்மளுக்கு என்ன சாதி தேவை.
தேவையில்ல. Thank you. What's your name?
Pugazhendhi.
Pugazhendhi. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, thank you, நன்றி, thank you, thank you. உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும்பொழுது ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா
கை கொடுங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு கேள்வி, ஒத்த கேள்விதான். இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் சாதி தேவையா?
நீங்க மேரேஜ் பண்ணும்போது சாதி பார்க்காம கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆ, முடியும்.
What's your name?
Shivaraj.
Sivaraj. Beautiful, nice know you. படிச்சவங்க சாதி வேண்டாம்னு சொல்றாங்க பெரும்பான்மையானவர்கள். மகிழ்ச்சி தம்பி, மகிழ்ச்சி. என் பேர் அகத்தியன்.
சாதி பார்க்கணும்னா அப்புறம் பணம் எல்லார்கிட்ட இருந்தா வந்துட்டு 10 பேர், நான் ஒரு 4-5 சமூகத்தை சேர்ந்தவங்க தான் சேர்ந்தாதான் ஒரு சாப்பாடு சாப்பிட முடியும்.
சாப்பிட முடியும்.
திறமைக்கு வேலை கொடுங்க.
திறமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
திறமைக்கு கொடுக்கணும், படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுக்காக ரிசர்வேஷன் கேஸ்டுக்காக கொடுக்குற, மதத்துக்காக கொடுக்குறேன்னு இல்லாம திறமைக்கு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும்.
ஓ ஓ
ஏன்னா அப்பர் கேஸ்ட்லயும் வந்து ஏழை இருக்காங்க.
ஏழைகள் இருக்காங்க. ஆய்வு கேள்வி தம்பி, என்ன கேள்வின்னா, இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா? தேவையில்ல. நீ பா, தேவையில்ல. கல்யாணம் வரும்போது நான் ஜாதி பார்க்க மாட்டேன் அப்படி சொல்ல முடியுமா? What's your name?
Vicky.
Vicky. விக்கினா விக்னேஷா?
ஆமா. ஷார்ட்டா கூப்பிட்டா நல்லா பிடிக்கும்.
பிடிக்கும். ஆமா ஆமா, ஷார்ட்டா Vicky. And what is your name? Surya. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி தம்பி. நல்ல ஒரு எதிர்காலம் உண்டாகட்டும்னு வாழ்த்துறேன். இந்த கேள்வியை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்களும் கேளுங்க. ஆமா, நாங்க ஒரு சின்ன ஒரு youtube சேனல் வச்சிருக்கோம். அந்த சேனல்ல இது வரும், ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையா? ஏன்னா நீங்க முற்போக்கான கருத்து உள்ளவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியட்டுமே இல்லையா? Thanks தம்பி. இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா?
ஜாதி சொன்னாலே ஓட விட்டுருவாங்கல்ல.
இல்ல இல்ல, ஜாதின்ற ஒரு இது இருக்குல்ல, சிஸ்டம் இருக்குல்ல, அது இனிமே நமக்கு தேவையா? தேவை உங்க மனசுக்குள்ள இருந்து சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு எல்லாம் ஒரே ஜாதி தான்.
மனுஷ ஜாதி, அதுதான் சூப்பர். நமக்கு இனிமேல் ஜாதி சிஸ்டம் தேவையா? இந்த காஸ்ட் சிஸ்டம் இருக்குல்ல, தேவையில்ல. Very good, very good. உங்க பசங்களுக்கு கல்யாணம் வரும்பொழுது ஜாதி பார்க்காம எடுப்பீங்களா, கொடுப்பீங்களா?
நடந்திருக்கு.
Wow, that's beautiful. Good, good. இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா?
யாரும் அதெல்லாம் எதிர்பார்க்கல.
யாரும் பாக்குறது இல்ல. உங்க பிள்ளைகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது சாதி பார்க்காம எடுக்க கொடுக்க முடியுமா?
இது வரைக்கும் இல்ல.
அதை பத்தி
ஆமா, இது வரைக்கும் இல்ல.
அதை பத்தி யோசிக்கல. இறைவன் என்ன விதிச்சிருக்காரோ. சரி. உங்க பேருங்க? ரத்தன்ராஜ்.
எத்திராஜ்.
எத்திராஜ், எத்திராஜ். இப்ப எல்லாம் இங்க நிக்கும் போது நம்ம எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி இருப்போம். ஆனா கல்யாணம் வரும்பொழுது மிருகங்கள் மாதிரி ஆயிடுறாங்க பாருங்க. இல்ல, பிடிச்ச ஒரு ஆளை கல்யாணம் பண்ணுவதற்கு படிச்ச பேரண்ட்ஸே தடையா நிக்கிறாங்க பாருங்க. படிச்சவங்களே தடையா நிக்கிறாங்க. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. திருமணம் வரும்பொழுது உங்களால் சாதி பார்க்காமல் திருமணம் செய்ய முடியுமா? முடியும். Are you sure?
கண்ண மூட்டு.
What's your name?
Mebin.
Mebin.
எங்க அப்பா அம்மா கன்னியாகுமரி தான்.
கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில எப்படி ஜாதி பார்க்காம?
அவங்க பாத்துருப்பாங்க, நான் பார்க்க வேண்டாம்.
நீ பார்க்க மாட்ட, நீ பெரிய ஆளு மக்கா. Very good, very good. So nice to meet you. ரொம்ப சந்தோஷம். What is your name?
Johnson.
Johnson. அவர் கேள்வி கேட்ட உடனே ஏன் ஒரு ஹெசிடேஷன்? நாளைய பாரதம் நீ அல்லவா, நாளைய தமிழகம் நீ அல்லவா? ஏன் ஒரு hesitation? Johnson, and you claim that you are Christian. I am also Christian. ஐயா, தேவையில்லை. நீங்க மேரேஜ், நீங்க தமிழ் தானே? ஓகே, மேரேஜ் பண்ணிட்டீங்களா? நீங்க திருமணம் செய்த பொழுது சாதி பார்த்தீர்களா பார்க்கவில்லையா? பார்க்கல. புனிதமான ஆன்மா. மேல் இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா? உங்க வீட்டுல பிறக்கிற பிள்ளைகளுக்கு சாதி பார்க்காம கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? ஓகே, நீங்க எல்லாம் உங்களுடைய அபிப்பிராயமா?
ஆக்சுவலா என்னுடைய மேரேஜ் இன்டர் காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப அந்த காஸ்ட் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
இன்னும் ஆகல,
ஆக போகுது. பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன் மாஸ்டர். ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்காங்கல்ல? ஆமா, மேரேஜ் வரும்போது நாங்க எல்லாம் அந்த சாதி அந்த சாதி தான் கொடுப்போம், எடுப்போம்.
இல்ல சார், அது வரைக்கும் இது வரைக்கும் என் பையனுக்கு கேஸ்ட் பத்தின எந்த அவேர்னஸ் நான் கொடுத்தது இல்லை. அவனுக்கு தெரியல, அவனுக்கு கேஸ்ட்னா என்ன தெரியாது.
கொடுக்கவே இல்லை, தெரியாது. அது தெரியாமலே வளர்த்துட்டீங்க. மேம் கை கொடுங்க madam. I really appreciate you ma'am, I really appreciate you. Thank you, God bless you. இனிமேல் இந்தியர்களாகிய நமக்கு ஜாதி தேவையா?
தேவையில்லை.
உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும்பொழுது ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ண முடியுமா?
பண்ணுவேன் கண்டிப்பா.
நீங்கன்னா?
நாங்கெல்லாம் ஜாதி பார்க்க, எங்க அம்மா முஸ்லீம், என் தம்பி கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான்.
வாவ். நீங்க இப்போ உங்க பசங்களும் இருக்காங்க, இப்ப பசங்களுக்கு நீங்க ஜாதி பார்க்க மாட்டீங்க?
பார்க்க மாட்டேன்.
சூப்பர். உங்க பேர் என்ன?
இளங்கோவன்.
விளங்கோவன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இனிமேல் இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா? தேவையில்லை. உங்க பசங்களுக்கு கல்யாணம் வரும்பொழுது ஜாதி பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்கல்ல? ஓ, thank you. What's your name?
Satishkumar.
இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா இல்லையா?
இப்படி கேட்டா என்ன சார் சொல்றது?
இல்ல இல்ல, நம்ம இந்த ஜாதி இருக்குல்ல, நாங்க நாயக்கரு, நாங்க செட்டியாரு, கோனாரு, தேவையில்லை. கை கொடுங்க. சூப்பர். உங்க பேர் என்ன? கோபாலகிருஷ்ணன். அருமை அருமை அருமை. Thank you, thank you. உங்க பேர் தம்பி?
விஜயகுமார்.
உங்க பசங்களுக்கு இப்ப நீங்க கல்யாணம் பண்ணது சாதி பார்த்து பண்ணீங்களா பார்க்காம பண்ணீங்களா?
நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன்.
அதான் ஜாதி தெரியாது.
ஜாதி தெரியாம ஜாதி பார்க்காம தான் கரெக்ட்.
ஜாதி பார்க்காம தான் கல்யாணம் பண்ணீங்க.
அது மாதிரி பார்க்கறதில்ல.
Very good.
இங்க வந்து ஜாதி மதம் அது வந்து இந்தியாவுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா.
அது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்ல இல்ல, நான் இப்ப நம்ம ஜாதி பாக்குறது தப்புன்னு சொல்ல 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 மக்கள் மனசு மாறின்னு இருக்குது இல்ல?
பார்க்காம இருந்தா பெட்டர் தான்.
ஆமா, பார்க்காம தான் பெட்டர். இப்போ இப்ப நீங்க பசங்க இருக்காங்களா உங்களுக்கு? இப்பதான். ஓகே, அந்த பசங்க வளர்ந்து ஒரு 25 வயசு ஆகும்போது கல்யாணம் வரும்போது அவங்க விரும்பக்கூடிய ஒரு பிள்ளை ஜாதி பார்க்காம ஓகே தானே?
ஓ, அவங்க சைடுல ஒத்துக்கணும்ல.
இல்ல, அவங்க சைடுல ஒத்துக்க வைக்கலாம், உன் சைடு ஒத்துக்க முடியுமா? அதான் கேக்குறேன். Thank you தம்பி, உன்னுடைய நல்ல மனசை பாராட்டுறோம். இந்தியன்ஸ் நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா இல்லையா? தேவையில்லை தானே? உங்களுக்கு மேரேஜ் வரும் பொழுது உங்களுக்கு துணைவர் என்று நீங்கள் ஒரு ஆளை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அவர் ஏன் ஜாதியா தான் இருக்கணும்னு நீங்க பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்கல்ல? பார்க்க மாட்டீங்கல்ல? Thank you.
ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஒரு ஆபீஸ்ல போய் கேட்கும் போது அதாவது வீட்டுக்காரர் என்ன ஜாதி அப்படின்னு தானே கேக்குறாங்க.
கேக்குறதே தப்புன்றப்பா.
கவர்மெண்ட்ல இருந்து ஜாதி எடுக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, ஜாதி எழுதுறதும் எழுதாதும் உன் கையில இருக்குதுப்பா. நம்ம எழுத வேண்டிய தேவை கிடையாது.
ஸ்கூல்ல போனா
அவன் கேட்கறதே தப்புன்றேன். யோ, நான் என்ன ஜாதி வந்து போறேன், உனக்கு நான் என் ஜாதி தேவைப்படுது? சத்தமா நம்ம கேட்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய தார்மீக உரிமை. சாதி இல்லாமல் வாழ்வது என்னுடைய உரிமை. எனக்கு சாதிக்கு சம்பந்தம் கிடையாது.
இந்தியன் போட்டு
இந்தியன் அவ்வளவுதான். நான் மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இந்திய பிரஜை, அவ்வளவுதான். அப்படி சொல்லி பழகணும்ன்றேன். நீ என்ன ஜாதிப்பா, நாயக்கரா, நீ என்ன பல்லரா பறையரா, அது உனக்கு என்னத்துக்கு தேவை? எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படி சொல்லி கத்துக்கணும்ப்பா.
வேலை கொடுக்குறாங்க.
அதெல்லாம் தப்புன்றேன். நீங்க நான் அதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படியே ஒரு ஜாதி கேட்கறாங்கன்னா கூட நான் என்ன சொல்றேன்ப்பா, ஜாதியே வேணாம்னு சொல்லக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது எனக்கு சாதியே வேண்டாம்னு ஒரு கேட்டகரியை உருவாக்குங்கன்னு அரசாங்கத்திட்ட சொன்னா அரசாங்கம் கண்டிப்பா சாதியற்றவர்கள்னு ஒரு கேட்டகரியை உருவாக்கும். ஒரு பிரிவை உருவாக்க சொல்லணும் அரசாங்கத்திட்ட, இல்லையா? இப்ப ஆட்டோ டிரைவர்களுக்குன்னு ஒரு குழுமம் இருக்குது இல்ல, அதே மாதிரி ஆட்டோ டிரைவர்களுக்குன்னு ஒரு சங்கமம் இருக்குல்ல, அதே மாதிரி சாதியற்றவர்களுக்காக ஒரு சங்கமத்தை அரசாங்கத்தை உருவாக்க சொல்லணும்ன்ற. தேவையில்லை. இப்போ உனக்கு கல்யாணம் வரும்பொழுது சாதி பாப்பியா? பார்க்க மாட்டீங்கல்ல. ஓகே. இல்ல நீ சாதி பார்க்காம கல்யாணம் பண்ண உங்க அப்பா அம்மா எதிர்ப்பாங்க, அப்ப என்ன பண்ணுவாங்க? எதிர்க்க மாட்டாங்க. ஓ, அவங்க கல்யாணமே சாதி பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க.
பார்க்க மாட்டாங்க,
பார்க்கவே மாட்டாங்க. உன் பேருப்பா? சவுந்தர். ரொம்ப சந்தோஷம் தம்பி. Thank you. தேவையில்ல. நீங்க மேரேஜ் ஆகல. உங்களுக்கு மேரேஜ் வரும்பொழுது ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ண தயாராக இருக்கிறீர்களா? ஜாதி பார்க்க மாட்டீங்கல்ல. ரொம்ப சந்தோஷம் தம்பி, வாழ்த்துக்கள். இது இந்த கேட்ட கேள்வியை நீங்களும் எல்லாத்தையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும். மெடிக்கல் காலேஜுக்குள்ள இந்த கேள்வி, இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் சாதி தேவையா அப்படின்னு. சாதி இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்கணுமா இல்லையா? மகிழ்ச்சி தம்பி, thank you. ரொம்ப சந்தோஷம். தேவையில்லை. உங்க வீட்டுல உங்க பசங்களுக்கு கல்யாணம் வரும் பொழுது ஜாதி பார்க்காம கொடுக்க எடுக்க தயாரா இருக்கீங்களா? உங்க பேரு என்ன? சந்திரன். இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா? உங்க பேர் தம்பி?
முகமது ஹுசைன்.
முகமது ஹுசைன். ஓகே. நான் அது உங்களுக்கு இந்த கேள்வி கொஞ்சம் ஒரு ஒரு இப்ப நீங்க வந்து இப்ப முஸ்லீம்கள் வந்து கல்யாணம் பண்ணும்போது ஒரு ராவுத்தர், மரக்காயர், லெப்பை இப்படின்னு அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது பாக்குறாங்களா இல்லையா? பாக்குறது இல்ல.
எங்க ஏஜ்ல இல்ல, மேபி இதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், பார்க்காம இருந்திருக்கலாம்.
உள்ளவங்க பார்த்திருக்கலாம், பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப யாரும் பாக்குறது இல்ல.
எங்க ஏஜ்ல இல்ல.
Very good. இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா?
கண்டிப்பா கிடையாது.
தேவையில்லை இல்லையா? What's your name? Justin.
Jerson.
Oh, Jerson.
Jerson.
Jerson. இப்போ நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, you working for IDFCல ஐடிஎஃப்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த வேலையை வந்து எந்த ஜாதிக்காரங்க செய்யணும்னு ஏதாவது நமக்கு
ம். இந்த ஜென்ரேஷன்ல கிடையாது டெஃபினெட்லி 100%.
அதனாலதான் இனிமே எல்லாத்தையும் நாங்க கேட்கிறோம், இனிமேல் இந்தியாவுக்கு சாதி தேவையில்லாத ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
அந்த வார்த்தையே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேவையில்லாத சாதி தேவையா?
தேவையில்லை. மகிழ்ச்சி தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம சொல்லி கொடுக்கணும். அதை வந்து சூஸ் பண்றது வந்து நம்ம
அவங்க அவங்களுடைய விருப்பம். விருப்பம்.
எது கரெக்ட் எது இது கரெக்ட் இது தப்பு
எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்கணுமே தவிர நம்ம இந்த ஜாதி அப்படின்லாம் சொல்லி வளர்க்க கூடாது.
இவங்க தான் உனக்கு அப்படின்னு நம்ம போய் சொல்லுவோம். நம்ம ஒன்றும் ஆடு மாடு கிடையாது, ஆறு அறிவு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல திருநெல்வேலி பையன் எப்படி அழகா பேசுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா திருநெல்வேலிக்காரங்க ரொம்ப அக்ரெசிவா இருக்காங்க. அந்த ஜாதின்னு சொன்னாலே அது ஒரு மாதிரி
பெரிய பாலிடிக்ஸ் சார். அது உள்ள பேசினா பேசிக்கிட்டே பெரிய பாலிடிக்ஸ்.
பேசிட்டே இருக்கலாம். இந்த காஸ்ட் சிஸ்டம் தேவையில்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வரும் பொழுது, மேரிட்? மேரிட். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வரும் பொழுது சாதி பார்க்காமல் அவர்கள் நல்ல நல்ல பிள்ளை, பிள்ளை நல்ல பையன் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க கல்யாணம் பண்ண முடியுமா?
அவங்க விருப்பம் என்னவோ நல்லது.
மகிழ்ச்சி தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி. மேரேஜ் ஆயிடுச்சு இல்லையா? பார்க்காமலேயே கொடுக்க, அந்த உங்க மகளை கொடுக்க நீங்க தயாராக இருக்கிறீர்களா?
தயாரா இருக்கு.
What's your name?
Priya.
என்ன பண்றீங்க?
வீட்டுல நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா? ஜாதி இல்ல, ஜாதி
கிடையாது. சாதியெல்லாம் வேண்டாம், அது தேவை இல்லை.
தேவையில்ல. உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும் பொழுது என் ஜாதியில தான் நான் கொடுப்பேன், என் ஜாதியில தான் எடுப்பேன்.
அது கரெக்டான வார்த்தை. நம்ம ஜாதியில தான் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுவோம் யாரா இருந்தாலும்.
ஆனா நம்ம ஜாதி பார்க்கலாமா? ஜாதி தேவையில்ல.
அது வந்து அடிப்படையில கவர்மெண்ட்ல அப்படி இருக்கு. அதனால
கவர்மெண்ட்ல ஜாதி இருக்கு என்ன?
அதனால நம்மளும் நம்ம ஜாதி அடிப்படையில நம்ம இருக்குதான் கரெக்ட். ஆடு மாடு மாதிரி ஆயிடலாமே.
சரி சரி.
என்னத்துலயும் கொடுக்கறாருன்னா ஆடு மாடு மாதிரி ஆயிடலாம்.
ஓ சரி. திருநெல்வேலி. ஆமா ஆமா, திருநெல்வேலியில அப்ப கண்டிப்பா ஜாதி பார்க்க தானே செய்யும்.
பாப்போம், நாங்கெல்லாம் பாப்போம்.
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேரு சுடலை முத்து.
சுடலமுத்து. சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஐயா கிட்ட கேள்வி கேட்போம். இந்தியர்களாகிய நமக்கு சாதி தேவையா?
முதல்ல இருந்தே தேவையில்லை.
தேவையில்லை. ஆமா, இனி எப்போதுமே தேவையில்லைன்றீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தானே இருக்கு.
எல்லாம் ஒரு வா.
ஆடு மாடு ஜாதி பாப்பீங்களா?
ஆடு மாடு பாக்காதுடா, பெத்த தாயா இருந்தாலும் என்ன செய்யும்? அதுக்காக நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது யாரும்.
தெரியும், மாடுமே ஜாதி உண்டு, ஆனா பால் குடிக்கிறீங்களா?
ஒரு சாதி இல்ல, சாதின்னு பேர் செத்துட்டு இருக்காங்கல்ல டெய்லி.
ஆமா ஆமா
ஆமா, அது வேற சும்மா கரடி விட்டுட்டு இருக்காங்க. வனத்துல போனாலும் இனத்துல அடையணும், பிறகு இந்த என்னது பாத்திரம் தெரிஞ்சு பிச்சை போடு பொண்ணு கொடு அப்படின்லாம் சொல்றது உனக்கு பிச்சைக்காரத்தனமா பேசிட்டு இருக்காங்க ஆக்சுவலா, பைத்தியக்காரத்தனமா. அது இதெல்லாம் வந்து மக்களுடைய மனசுக்குள்ள என்ன நினைப்புல இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே கேள்வியை நீங்களும் மற்றவங்கள்ட்ட கேளுங்க.
நான் கேட்டுன்னு தானே இருக்கு.
Very good very good. எதிர்ப்புகள் வரலாம் இல்லையா?
வந்தா என்ன சார் பண்ணுங்க?
வந்தா என்ன பண்ண போறாங்க? பாத்திரம்
அதுக்குனால கேள்வி எப்படின்னாலும் கேட்பேன்.
ஐயா அதே ஜாதி பாப்பாவில்ல.
நாங்க பாப்போம்.
அருவா அவங்களுக்கு தேசிய பொருள் என்ன? அவங்களுக்கு ஊருக்கு அடையாளமே அருவா தான்.
அருவாள
இந்த சாதி வேணும்னு யாரு சொல்ற தெரியுமா? படிப்பறிவு இல்லாதவன் சொல்லிட்டு கிடக்கான்.
படிப்பு நீங்க
உண்மையில சொல்றேன், படிப்பறிவு இல்லாதவன் தான் சொல்லிட்டு கிடக்கான் சாதி வேணும்னு. இந்த படிப்பறிவு உள்ளவங்க ஜாதி வேணும்னு சொல்ல மாட்டீங்க அவளே.
கேட்டுக்கிட்டு அப்பா வேற
அதான் சொல்றேன், அப்பாவுக்கு இவன் தரக்கூடிய படிப்பு அவருக்கு இருக்காதுல்ல.
யாரையும் கூட்டிட்டு போவான், புரியுதா? இவன் எந்த பிள்ளையும் கூட்டிட்டு போவான். உங்க அப்பா உங்க அம்மா வேற ஜாதியில கட்டுவாங்களான்னு நீங்க கேட்டிருக்கணும்.
ஆமா, எங்க அப்பா என்ன கட்டி வச்சாருல?
யாரு?
எங்க அப்பா என்ன கட்டி வச்சாருல ஜாதி பார்க்காம?
நீங்க?
ஆமா, நான் நாவல்காரன். ஆமா, என் மனைவிய அவங்க அப்பா அம்மா பார்த்தா என்ன கட்டி வச்சாங்க.
யார் அப்பா அம்மா? உங்க அப்பா அம்மா.
எங்க அப்பா அம்மாவும் அவங்க அப்பா அம்மாவும் பேசுனாங்க. அவங்க என்ன ஜாதின்னு எங்களுக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு அவங்களுக்கு தெரியாது.
ரெண்டு பேருக்கும் புடிச்சு போச்சு, அதனால
கட்டி வச்சிருக்கோம். அப்ப அந்த மாதிரி மனசுதான் முக்கியமே தவிர அது சாதிக்கு பேர் சொன்னா ஏன்னா இன்னைக்கு நீங்க கீழே விழுந்து கஷ்டப்பட்டா உங்களுக்கு உங்க சாதிக்காரன் வந்து என்ன கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு கப்பு தண்ணி கூட கொடுக்க மாட்டான்.
வேற ஜாதியில பொண்ணு கட்டினா நீங்க அந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு ஒட்டாத அளவுல பேசுவீங்க.
அப்படி இல்ல, ஜாதியே கிடையாதுங்க. ஜாதின்னு ஏன்னா ஜாதின்னு ஒண்ணு கிடையாதுன்னு.
நாகர்கோயில்ல நீங்க அப்படி மாத்தி கட்டுவீங்க?
ஆமா, எல்லாரும் மாத்தி கட்டு.
மாத்தி கட்டுவாங்களா?
ஆமா,
ஓடி போனாதான் அப்படி மாத்தி யாருமே கட்ட மாட்டாங்க.
ஏன் நடந்து போய் கட்டக்கூடாதோ?